வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, ஆசனங்கள் செய்யும் பொழுது நம்முடைய மூச்சு காத்து என்பது எவ்வாறு செயல்பட வேண்டும், இது முக்கியமா நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இந்த மூச்சு காத்தை நம்ம செயல்படுத்தும் பொழுது, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிடிப்புகள் என்பது ஏற்படக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். நீங்க ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக எளிய உடற்பயிற்சி செய்த பிறகு நம்ம ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. அதே போல மூச்சு காத்து வந்து இவ்வாறு செயல்படுத்தும் பொழுது மிகவும் நல்லது. இப்போ அதற்குண்டான பதிவுகளை பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி ஆசனம் செய்யறோன்ற ஒரு நிலையில இப்போ ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது இங்க வந்து மூச்சு காத்து வெளியில போகும். இப்போ பின்னாடி போறோம்னா இங்க மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. அந்த நிலையில சென்ற பிறகு சாதாரண ஒரு மூச்சு. இப்போ நம்ம கைகளை மேல உயர்த்துறோம் அப்படின்னா இப்போ மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். அதே போல
இப்ப படுத்துக்கொண்டு நம்முடைய உடல்நிலை மேல உயர்த்தும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய கால்களை மேல உயர்த்தும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும்.
ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள்னு பார்க்கலாம். அதாவது குழந்தைகளை வந்து டூ வீலர்ல அழைத்து கொண்டு செல்லும் பொழுது நீங்களும் ஹெல்மெட் போடுங்க. அதே போல குழந்தைங்களுக்கும் ஹெல்மெட் அணிவது ரொம்ப முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து வண்டியிலே விட்டுட்டு கடைக்கு போகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. வண்டி கீயும் அதுல தான் இருக்கு. முதியவர் வந்து தன்னுடைய பேர குழந்தைய வந்து அழைத்து கொண்டு வரும் பொழுது கடைக்கு செல்வதற்காக வண்டியிலேயே வந்து குழந்தைய விட்டுட்டு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள, அதாவது ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ளேயே குழந்தை வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி போகும் பொழுது அந்த இடத்துலயே குழந்தைய வந்து மரணம் அடைந்த ஒரு நிலை. முக்கியமா நீங்க கடைக்கு செல்லும் பொழுது குழந்தைகளை அழைத்து செல்வது என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். தயவு செய்து குழந்தைகளை வந்து வண்டியில விட்டுட்டு போக வேண்டாம். அது காரா இருந்தாலும் சரி, டூ வீலரா இருந்தாலும் சரி, கீழே வந்து அதுல வைக்க வேண்டாம். அதே போல குழந்தைய தனியா விட்டுட்டு போக வேண்டாம். இது உங்களுடைய கவனத்திற்காக சொல்லக்கூடிய ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.